பேசுறா டேய் கபில.
என் வாழ்க்கையில் கடைசியாக உட்காந்திருந்த அமைதியான நாள். எங்கள் அம்மாவை காப்பாற்ற கடைசியாக கிடைச்ச ஒரு வாய்ப்பு. ஆனால் அந்த வாய்ப்பை அப்பயே விட்டுருந்தா நான் இவ்வளோ தூரம் கதறி இருக்க மாட்டேன். இருந்தாலும் அந்த வாய்ப்பு தான் எனக்கு பெருசாக தெரிஞ்சுது.
சும்மா வேலை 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 டென்ஷன் ஆகிட்டே இருக்கிறாடா. வேலைக்கிட்டே போனாலே வேலையே கிடைக்க மாட்டேது.
அவன் பிஎஸ்சி படிச்சவனே பூவா கோயில் இல்லாமல் உக்காந்துக்கிறான். நீ பத்தாவது படிச்சவனா மினிஸ்டர் ஆஃபீஸ் கையெழுத்து படிச்சு சொல்லி கூப்பிடுவனுங்க. வேற வேலை எங்கேயும் இருந்தால் போய் பாரு. டேய் சரவணா.
அதான் பாக்குறோம்.
டேய் போறாரு பாரு.
என்ன கபில, 2 நாளா அட்டி பக்கம் ஆளை காணோம்.
2 நாளா பிரச்சனைடா, அதனால தானே வெளியே வர முடியல. என்னடா ஆச்சு?
உன்னை அண்ணன் அட்டிக்கு வர சொன்னார்றா.
சரி சரி போ, ஒரு 10 நிமிஷத்துல வரானான்னு போய் சொல்லு.
டேய் இப்போ வரதா இல்லை, நாளைக்கு வா, அண்ணன் வெளியே போயிட்டாரு.
சரி நான் பார்த்துக்கிட்டேன், போடா. சரி.
ஏய் யாரு இது? உன்னை எங்க வர சொல்லிட்டு போறான்?
டேய் உனக்கு தேவையில்லாத வாடா போலாம்.
ஏய் என்ன தாளா தின்றா இண்டியான்னு சொல்ல மாட்டேன் நீ?
டேய் தேவையில்லாதுன்னு சொல்லிட்டு வாடா போலாம்.
ஏதோ மாறிக்கிறா சொன்னா நானும் வருவேன்ல.
டேய் அதுக்கெல்லாம் நீ செட் ஆக மாட்டேற, ரொம்ப ரிஸ்கான வேலைடா.
ரிஸ்கான வேலையா? ரிஸ்கோ ரிஸ்கோ பணம் கிடைக்குமா?
டேய் அதான் உனக்கு செட் ஆக மாட்டேன்னு சொல்றேன் தான்டா.
ஏய் அப்படின்னாடா வேலை இது?
கஞ்சா விற்பியா? மாட்டினா கம்பி எண்ணணும். இதெல்லாம் செட் ஆகாதடா, வேற வேலை எங்கேயாச்சும் போய் பாடுறா.
எந்த வேலையா இருந்தா என்ன, நான் வரேன். பணம் கிடைக்குதா எனக்கு கூட்டு போனா செய்யறேன்.
ஏதோ மாறுன்னு நினைக்கிறேன் உன் தலையெழுத்து. டேய் சரவணா, நான் எது சொன்னாலும் மூணு ஒண்டி சொல்லு, வேற எதுவும் சொல்லாது. சரியில்லாதால ஓகேவா?
இவர் தான் வேலண்ணன். ஸ்கூல் பசங்களுக்கும் காலேஜ் பசங்களுக்கும் சரக்கு ஸ்பான்சர் பண்ணுவார். என் வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு இவரு ஒரு காரணம். இருந்தாலும் யாரும் இவர் கூட வச்சுக்க மாட்டார்.
ஏய் இங்க வா.
அண்ணா வணக்கண்ணே.
அதெல்லாம் சரி, சரக்கெல்லாம் முடிஞ்சிச்சா? சரக்கு வேணுமா? இது யார் பையன்? யாரா கூட யாரையும் கூப்பிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, யார் இது?
என் ஃப்ரெண்டுண்ணா, அதெல்லாம் நல்ல பையன் தானே, அதெல்லாம் எதுவும் இல்லை. ரொம்ப கஷ்டம் இல்லை, அவங்க அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொன்னான், அதனால வேலைக்கு வரேன்னு சொன்னான், அதனால தானே கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஏதோ சரக்கு பத்திரமா இருக்கணும். ஏய் 5 3 ஒத்தனி.
அண்ணா 5 3 8ண்ணா.
5 3 8? 5 3 10ன்னு சொல்லணும். உண்மையை யாருக்கும் சொல்லக்கூடாது. நல்லா போய் பேச கற்றுக்க. ஏய் சரக்கு அங்கே பொட்டியில் இருக்கு பாரு, போய் எடுத்துக்கோ.
ஆ ஓகேண்ணா.
இப்பயும் எனக்கு ஒரு கடைசியாக ஒரு வாய்ப்பு கிடைச்சது வெளியே போவேன். ஆனால் என்னை பாசம் தடுத்துருச்சு.
டேய் கபில, பொருளை விற்கிறதெல்லாம் ரைட்டாடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுடா. ஏதாவது மாட்டினா என்ன பண்றது?
டேய் பணம் வேணுமா வேணாமா?
டேய் என்னடா அப்படிலாம் சொல்ற? பணம் வேணும்டா, பணம் வேணுன்றதுனால பணம் கூடாதுடா.
வேணும்னா உக்காரு, வேணும்னா அப்படியே கிளம்பு.
பணம் தான்டா வேணும்.
சரவணா, நீ வந்த நேரமா இல்லை தெரியல, நல்ல சேல்ஸ்டா. இந்த ஒரு கவரை உண்டு வித்துட்டுனா அண்ணன்ட்ட ஒரு பல்கா ஒரு அமௌண்ட் அள்ளிடலாம்டா.
டேய் இந்த கவர் தானே, இன்னும் கொஞ்ச நேரத்துல காலி ஆயிடும்டா. நீ ஏன்டா ஃபீல் பண்ற?
சரவணா, உனக்கு என்ன வேணுமே நீ கேள்றா, ஏன் தீட்டுடா.
எனக்கு எது வேணாம்டா, எங்க அம்மா உடம்பு சரியில்லாம சரியான போயிட்டா.
நான் போன். ஹலோ. ஆ கிடைக்கும். நீ எங்க இருக்குன்னு சொல்லு, ஒரு 10 நிமிஷத்துல வரேன். ஆ ஒரு 10 நிமிஷத்துல அங்கே இரு. உள்ள இருப்பாங்க.
அதான் பையன் வந்துட்டுருக்கான் தல, ஒரு 10 நிமிஷம் தல, பொருள் வந்துருச்சு. ஆ
நான்
எவ்வளோ தல?
500 ரூபாண்ணா.
இரு தல, பசங்க உள்ள இருக்காங்க, போய் வாங்கிட்டு வந்துடுறேன். காசு எடுத்துட்டு
நோ, உங்களை எப்படி நான் நம்புறது நானு?
தல. வண்டிக்கு தல, என்ன தல நம்ப மாட்ற? பொருள் இவ்வளோ நாளைக்கு உங்கள்கிட்ட தான் வாங்குறோம். என்ன தல, இங்கே தான் வண்டிக்கு இது.
ஆ சரி. ஆ
ஒரு 10 நிமிஷம் இரு, போயிட்டு வந்துடுறேன். வண்டி எடுத்துட்டு போடாடா. ஏய் உங்க நிக்கலாம், அவ்வளோதான். நீ கையில எடுத்தா உன்னோட அறுத்துருவான் மாத்தா. ஏறா. ஆ ஹலோ மச்சான், வண்டி ஒருத்தன் எடுத்துட்டு போயிட்டான் மச்சான், கொஞ்சம் வேகமா வா மச்சான். ஆ டக்குனு வா மச்சான்.
டேய் வண்டி யாருடா?
ஏய் ஏய் வாடா வாடா, டக்கு பண்ணு.
டேய் யாருக்கா வண்டியா?
ஏய் 500 ரூபா முக்கியமா 50,000 முக்கியமா?
டேய் வண்டி
டக்கு மாடா.
டேய் இதுனாடா நம்ம வேலை இந்த வேலை இல்லைடா, திருடு வேலை இல்லைடா. டேய்
எனக்கு 500 ரூபாயா 50,000 பார்த்தா எனக்கு வந்து 50,000 தான்டா பெருசாக தெரியுது. இந்த வண்டி எவ்வளோ விலை இருக்குன்னு எனக்கு பார்த்து சொல்று. நான் காலைல வந்துடுறேன்.
ஒரு நாளை கெட்டவனா மாத்தலான்னு பார்த்தா கேடு கட்டனா மாறுறோம் போல. இதுக்கு மேலே ஆண்டவன் தான் பார்த்துக்கணும்.